வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியை விட்டு செல்வது மனதுக்கு சிரமமாக இருக்கின்றது என ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமி வழக்கில் கைது செய்யப்பட்ட கொலையாளிகள் இரண்டு பேரை போலீசார் மூன்று நாட்கள் காவலில் எடுத்து தீவிர விசாரணை. காரைக்கால் அருகே நள்ளிரவில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த தனியார் மதுபான கடை. திருப்பட்டினம் போலீசார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்கள் மற்றும் ரொக்க பணத்தினை பறிமுதல் செய்தனர். இனி விரிவான செய்திகள். நாளை பாஜக அலுவலகம் செல்கின்றேன், அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதன்படி செய்வேன் என்றும் புதுச்சேரியை விட்டு செல்வது மனதுக்கு சிரமமாக இருக்கின்றது என ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் இன்று ஆளுநர் மாளிகைக்கு வந்தார். அவரை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன் ஆகியோர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மக்கள் என் மீது அன்பை பொழிந்தார்கள். அதன் அன்பு எப்போதும் தொடரும். சில நேரங்களில் கடுமையான முடிவுகள் எடுக்க வேண்டி உள்ளது. அதனால் தான் இந்த முடிவை எடுத்தேன் என்றவர், தமிழில் பதவி பிரமாணம் எடுத்தது புதுச்சேரியில்தான். மூன்று ஆண்டுகள் முழுமையாக இந்த புதுச்சேரிக்கு சேவை செய்துள்ளேன். இது மிகுந்த மகிழ்ச்சியை தந்துள்ளது என்றும், குறிப்பாக மாணவர்கள் மீது அதிக அக்கறை எடுத்தேன். அதனால் புத்தகம் இல்லாதனால் வாட்டர் பில், மாலை நேர ஊட்டச்சத்து, அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்கியது எனது ஆளுநர் பதவியில் இருந்து செய்ததை மிகுந்த மகிழ்வுடன் பார்க்கிறேன். ஆனால் புதுச்சேரியை விட்டு செல்வது மனதுக்கு சிரமமாக தான் இருக்கிறது என்றவர், மாளிகை வாழ்க்கையை விட்டு மக்கள் பணிக்கு செல்கிறேன். எனக்கு மக்கள் சேவையில் தான் அதிக அளவு நாட்டம் உள்ளது. ஆகவே நாளை தமிழக பாஜக அலுவலகம் செல்கிறேன். அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதன்படி செய்வேன். என் பலத்தின் மீது நான் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, எதிர்வினைகளை எதிர்க்க முடியும் என்ற நம்பிக்கையும், மக்கள் பணியிலிருந்து என்னை பிரிக்க முடியாது என்ற நிலையில்தான் தான் உள்ளதாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
இதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. தமிழில் பதவி பிரமாணம் மட்டுமல்ல, தமிழில் ஆளுநர் உரை ஆற்றி இருக்கிறேன். இது என் தமிழுக்கு நான் செய்த சிறிய தொண்டு. அதாவது என்னோட பலம் மக்கள் அன்பு, என் பலம் மக்கள் மீது உள்ள பாசம், என் பலம் என் மீது உள்ள நம்பிக்கை, என் பலம் எனக்கு இறைவன் துணை இருப்பார் என்ற நம்பிக்கை. மணக்குள விநாயகர் மீது அபரிதமான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் மீது இருக்கிற பலமே என்னோட நம்பிக்கை தான்.
புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட கொலையாளிகள் இரண்டு பேரை போலீசார் மூன்று நாள் காவலில் எடுத்து தீவிர விசாரணை செய்து வருகின்றனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த கொலை தொடர்பாக முத்தியால்பேட்டை போலீசார் போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியைச் சேர்ந்த விவேகானந்தன், கருணாஸ் ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர்.
பின்னர் அவர்கள் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இதற்கிடையே Puducherry senior police superintendent Kalaivanan தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவினர் காலாப்பட்டு மத்திய சிறைக்கு சென்று சிறுமி கொலையாளிகளான விவேகானந்தன், கருணாஸ் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். மேலும் அவர்களின் கைரேகை, இரத்த மாதிரிகள் சேகரித்து கிருமாம்பாக்கத்தில் உள்ள தடயவியல் துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் கைதான இரண்டு பேரையும் காவலில் எடுத்து விசாரணை நடத்த Muthialpet police inspector Kannan Puducherry POCSO விரைவு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி சோபனா தேவி கொலையாளிகள் விவேகானந்தன், கருணாஸ் ஆகிய இரண்டு பேரையும் மூன்று நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரணை நடத்த அனுமதி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்கள் இரண்டு பேரையும் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதில் பல்வேறு தகவல்கள் கிடைத்ததாக கூறப்படுகின்றது. சிறுமியை எப்படி அழைத்து சென்றனர், அவரை கொன்று கால்வாயில் வீசியதில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்பதுட்பட பல்வேறு கேள்விகளை அவர்களிடம் போலீசார் கேட்டனர். விசாரணை முடிவில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. காரைக்கால் அருகே நள்ளிரவில் தனியார் மதுபான கடையில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த பொழுது ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்கள் மற்றும் ரொக்க பணத்தினை திருப்பட்டினம் போலீசார் பறிமுதல் செய்தனர்.
பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் இரவு பத்து மணிக்கு மது கடைகளை மூட காவல்துறை உத்தரவிட்டது. இந்த நிலையில் காரைக்கால் அடுத்த திருப்பட்டினத்தில் நள்ளிரவு நேரத்தில் திருப்பட்டினம் போலீசார் ரோந்து பணி மற்றும் எல்லை பகுதியில் சோதனைகளில் ஈடுபட்டிருந்த போது திருப்பட்டினம் புறவழிச்சாலை பகுதியில் உள்ள தனியார் மதுபான கடையில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யப்படுவது தெரியவந்தது. இதனை அடுத்த சம்பவ இடத்திற்கு சென்ற காவல் நிலைய ஆய்வாளர் மரி கிறிஸ்டியன் பால் மற்றும் துணை ஆய்வாளர் முருகன் தலைமையிலான போலீசார் சோதனை செய்து கள்ளத்தனமாக விற்பனை செய்ய வைத்திருந்த ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்களையும் மற்றும் மது பாட்டில் விற்று கிடைத்த பணம் ஆறாயிரத்தி எட்நூற்று பத்து ரூபாய் பணத்தினை போலீசார் பறிமுதல் செய்து அங்கு விற்பனையில் ஈடுபட்டிருந்த மதுபான கடை ஊழியரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் அதன் உறுப்பு கல்லூரியான சட்ட கல்லூரியில் மூன்று நாட்கள் தமிழ் மொழியில் வழக்கு வாத போட்டி நடைபெற்றது.
மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் அதன் உறுப்பு கல்லூரியான சட்டக் கல்லூரியில் மூன்று நாட்கள் தமிழ் மொழியில் வழக்குவாத போட்டி நடைபெற்றது. இப்போட்டியின் மைய கருத்து திருமண சட்டப்பிரிவு ஒன்பதில் குறிப்பிட்டுள்ள திருமண மீட்டளிப்பு உரிமை அரசமைப்பு சட்டத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமைக்கு எதிரானதா இல்லையா என்பது. இப்போட்டியில் தமிழகத்திலிருந்து மொத்தம் இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றன. இப்போட்டியை சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர், தற்பொழுது தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டு மேல்முறையீட்டு மன்றத்தின் தலைவராக செயல்படும் நீதியரசர் கோவிந்தராஜ் தொடங்கி வைத்தார்.
இறுதிப் போட்டியின் நடுவர்களாக சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் சுப்பிரமணியன் அவர்களும் சென்னை நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீதியரசர் சாமிநாதன் அவர்களும் செயல்பட்டனர். சென்ட்ரல் சட்டக்கல்லூரி சேலம் முதல் பரிசை வென்றது. இரண்டாம் பரிசை அரசு சட்டக்கல்லூரி தேனி வென்றது. பரிசளிப்பு விழாவிற்கு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் தலைமையேற்று உரையாற்றினார். கல்லூரி முதல்வர் முனைவர் வின்சென்ட் அற்புதம் வரவேற்புரை ஆற்றினார். விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் வி எஸ் கே வெங்கடாச்சலபதி கலந்து கொண்டு பேசினார். விழாவில் பேசிய நீதி அரசர்கள் வழக்குவாத போட்டியின் முக்கியத்துவம் குறித்தும் இது எவ்வாறு மாணவர்களுக்கு வாதக்கலையின் நுணுக்கங்களில் புலமை பெற உதவுகிறது என்பது குறித்தும் விவரித்தனர். மேலும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சட்ட புத்தகங்களையும் நீதிமன்ற தீர்ப்புகளையும் தொடர்ந்து படிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். விழாவின் இறுதியில் வழக்கறிஞர் பாலா விஜயன் நன்றி உரை ஆற்றினார். உழவர்கரை நகராட்சி மகளிர் நுகர்வோர் அமைப்பு, குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை, மதர் தெரசா செவிலியர் கல்லூரி, இந்திரா இண்டன் கேஸ் ஏஜென்சி சார்பில் உலக நுகர்வோர் தினவிழா நடைபெற்றது. உலக நுகர்வோர் தின விழாவை ஒட்டி உழவர்கரை நகராட்சி மகளிர் நுகர்வோர் அமைப்பு, குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை, மதர் தெரசா செவிலியர் கல்லூரி, இந்திரா இண்டன் கேஸ் ஏஜென்சி சார்பில் உலக நுகர்வோர் தின விழா கோரிமேட்டில் உள்ள மதர் தெரசா கல்லூரியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி மாவட்ட நுகர்வோர் பூசல்கள் குறைதீர்வு ஆணைய நீதிபதி முத்துவேல், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை இயக்குனர் Sathyamoorthy, Indian Oil assistant manager Kunda Sampathkumar Reddy, Indira Indane உரிமையாளர் பரசுராம், நுகர்வோர் சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பின் சட்ட ஆலோசகர் சேஷாச்சலம், எடை மற்றும் நிறுத்தல் அளவை அதிகாரி விபேஷ், தேசிய விருதாளர் சதீஷ்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் நுகர்வோரின் உரிமைகள் குறித்தும் விளக்கப்பட்டது மற்றும் வீட்டில் உபயோகிக்கும் எரிபொருள் விழிப்புணர்வு விளக்கம் நடைபெற்றது.
அந்த கிச்சன்ல ஃபயர் ஆகி அதுவும் பிரச்சனை. ஸோ இது யார் ஓ, அந்த பக்கத்துல இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது, பக்கத்துல வீட்டுல சிலிண்டர் இருக்கு, அவங்க கரெக்டா யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, சேஃபா ஹேண்டில் பண்ண மாட்டேங்கிறாங்க, அது ஃபயர் ஆக போகுது, அது நமக்கு வர போகுதுன்னு எக்ஸ்பெக்ட் லைக் that. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தமிழ்நாட்டுல இதே இன்சிடென்ட் ஒரு ஸ்கூல்ல நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரியாது. அது நம்ம விளம்பரத்துல big disaster. So it depends not only in our hands. இப்போ மேடம் சொன்னதெல்லாம் நம்ம கரெக்டா இருக்கணும். It should ensure maximum safety, ninety nine percent safety. Madam keep சொல்றது, நாம சொல்றதெல்லாம் இதை அவாய்ட் பண்ணுவோம். அந்த ஒன் பர்சன்ட் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, Even though fire ஆனாலும், ஈவன் தோ சிலிண்டர் ஃபயர் ஆயிடுச்சு, வீட்டுல ஒன்றும் பண்ண முடியல, ஃபயர் ஆயிடுச்சுனால கூட சிலிண்டர் வெடிக்கக்கூடாது. It should not get catastrophic damage, it should not get semi fertility, யாருக்குமே இன்ஜூர் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல டெக்னாலஜி டெவலப் பண்ணி ஒரு மெட்டீரியல் ஒன்று ரெடி பண்ணி after so many years of research composite materials ஒரு மெட்டீரியல்ஸ் ஒரு யூஸ் பண்ணி இந்த சிலிண்டர் தயார் பண்ணாங்க. ஸோ அந்த சிலிண்டர் வந்து பேர் his name is composite cylinder.
Puducherry Muthuranga Chetty அண்ணன் சத்திரம் சார்பில் சமூக சேவகர் செந்தில்குமார் தலைமையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முத்துரங்க செட்டி அண்ணன் சத்திரம் சார்பில் நிர்வாகி சமூக சேவகர் செந்தில்குமார் தலைமையில் ராஜீவ்காந்தி அரசு குழந்தைகள் மருத்துவமனையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ரத்தனவேலு, செந்தில், முருகன், சாம்பசிவம், தமிழரசன், சுரேஷ் மற்றும் பொருளாளர் கென்னடி குமரன், துணை பொருளாளர் ரவி, இணை பொருளாளர் வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். காரைக்காலில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி ஆலய பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கைலாசநாதர் யானை வாகனத்தில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுந்தராம்பிகை உடனமர் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலயத்தின் பங்குனி உத்திர பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் நான்காம் நாள் இரவு பஞ்சமூர்த்திகள் வீதியுலா நடைபெற்றது. ஸ்ரீ கைலாசநாதர் யானை வாகனத்தில் எழுந்தருளி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நிகழ்ச்சியில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஏராளமான பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்றனர்.
காரைக்கால் மாவட்டம் ஊழியப்பத்து கிராமம் புதுத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேகத்தையொட்டி இன்று நடைபெற்ற முளைப்பாரி ஊர்வலத்தில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். அரசலாற்றில் கங்கைக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முளைப்பாரிகளை சுமந்து ஏராளமான பெண்கள் ஊழியப்பத்து முக்கிய சாலை வழியாக புதுத்தெரு செல்வ விநாயகர் ஆலயம் வரை ஊர்வலமாக வந்து முளைப்பாரிகளுக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊழியப்பத்து புதுத்தெரு கிராமவாசிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு செல்வ விநாயகரை வழிபட்டனர். சாரம் அரசு தொடக்கப்பள்ளி ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது.
புதுச்சேரி சாரம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டின் பள்ளி ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியை புவனேஸ்வரி சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பள்ளி கல்வித்துறை துணை ஆய்வாளர் குலசேகரன் மற்றும் சிறப்பு விருந்தினராக சுப்பிரமணிய சுவாமி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பொன் நீலகண்டன், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் Rangaraju, Rotary Club of Pondicherry Galaxy தலைவர் சண்முக சுந்தரம், சாரம் பசுமை அமைப்பின் நிர்வாகி பிரதாப், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அமரன், முன்னாள் தலைவர் பிரபு ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். ஆசிரியை பழனியம்மாள் நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். ஆசிரியை ரோஸ்லின் ஆண்டறிக்கையினை வாசித்தார். தொடர்ந்து பள்ளியின் இசை ஆசிரியர் அங்கப்பன் தலைமையில் இசை நிகழ்ச்சியும் மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியைகள், பள்ளி மேலாண்மை குழுவினர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி அரசு தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் கருத்தரங்க அறை மற்றும் கூபர்டெக் தொடக்க விழா நடைபெற்றது.
புதுச்சேரி தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கணினித்துறை சார்பாக doctor A P J Abdul Kalam கருத்தரங்க அறை மற்றும் சுபர்டெக் தொடக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்த தாஸ் தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி கருத்தரங்க அறை மற்றும் தொழில்நுட்ப பாடப்பிரிவை துவக்கி வைத்தார். தொடர்ந்து சுபர்டெக் பாடத்திட்டத்தின் கருப்பொருளை கணினித்துறையின் மூன்றாம் ஆண்டு மாணவி ஸ்வீதா ஜோதி விளக்கினார். இந்த பாடத்திட்டமானது சிறந்த தொழில் முனைவோருக்கான மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்துவதற்காக கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்த் தாஸ் அவர்கள் மேற்கொண்ட முயற்சியாகும். கல்லூரி வளாகத்தில் உள்ள கணினி அல்லாத ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே தகவல் தொடர்பு தொழில்நுட்ப திறன்களை அறிவூட்டுவதே இந்த பாடத்திட்டத்தின் குறிக்கோளாகும். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்த தாஸ் விளக்கினார். மேலும் அவர் மாணவர்களை வளர்ந்து வரும் தொழில்நுட்ப சகாப்தத்தில் இதுபோன்ற புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் ஊக்குவித்தார். இந்த விழாவில் கல்லூரி தர நிர்ணய குழு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் வேலுராஜ், வேதியியல் துறைத் தலைவர் முனைவர் வீரராகவன், இயற்பியல் துறைத் தலைவர் முனைவர் நல்லசாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் திரளான மாணவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியை விட்டு செல்வது மனதுக்கு சிரமமாக இருக்கின்றது என ஆளுநர் பதவி ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமி வழக்கில் கைது செய்யப்பட்ட கொலையாளிகள் இரண்டு பேரை போலீசார் மூன்று நாட்கள் காவலில் எடுத்து தீவிர விசாரணை. காரைக்கால் அருகே நள்ளிரவில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த தனியார் மதுபான கடை. திருப்பட்டினம் போலீசார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்கள் மற்றும் ரொக்க பணத்தினை பறிமுதல் செய்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.